என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் திருஷ்டி தோஷம் போறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு சொன்ன பரிகாரத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்றேங்க. இப்போ நம்ம என்னதான் ஒரு ஃபங்க்ஷன் நம்ம நடத்தினாலும் நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். நம்ம ஒரு வீடு கட்டியிருந்தாலும் நம்ம அங்கே வரக்கூடிய சொந்தங்களா இருந்தாலும் சரி, அந்நியங்களா இருந்தாலும் சரி, வரும்போது முதல்ல எதை பார்ப்பாங்க அப்படின்னா வீடை தான் சுற்றி பார்ப்பாங்க. ஏன்னா கண்ணுக்கு சொந்த பந்தம்லாம் தெரியாது. அது ஒரு விதமான திருஷ்டி. ரெண்டாவது, நம்ம வெளியில போவோம், நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். எல்லாருடைய பார்வையும் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆடைகள் மீது தான் விழும், நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆபரணங்கள் மீதும் விழும். இதாலையும் திருஷ்டி தோஷம் ஏற்படும். நம்ம ஒரு பேச்சு பேசிட்டு இருப்போம், நம்முடைய பேச்சை பார்த்து நல்லா பேசுறாங்களே அப்படி, அது ஒரு திருஷ்டி தோஷம். குழந்தைகளா இருந்தா ஓடி விளையாடும், இந்த குழந்தைய பார்ப்ப அழகா ஓடுது, விளையாடுது, சிரிக்குது. இப்படியெல்லாம் திருஷ்டி தோஷம் ஒரு குடும்பத்துக்கு சேரும்போது நம்ம எல்லாரும் கடைசியா எங்க வருவோம்? வீட்டுக்கு தாங்க வருவோம். அப்படி வீட்டுக்கு வரும்போது ஏதாவது யாருக்காவது உடல் தொந்தரவுகள் ஏற்படலாம், உடல் வலி ஏற்படலாம். இதால ஏதாவது திருஷ்டி தோஷம் அப்படின்னா என்ன செய்யும்? ஏதாவது ஒரு விரயத்தை உண்டு பண்ணும். இதால ஒரு குழப்பங்கள் உருவாகிட்டே இருக்கும். அப்படி உங்க வீட்டுல இருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்களுக்கு அடிக்கடி நடக்குதுங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த கிழமையா இருந்தாலும் பரவாயில்லை, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு, அதாவது 6 மணிக்கு மேல எல்லார் வீட்லயும் கல் உப்பு இதுக்கு தான் இருக்கணுங்கிறது. கல் உப்பு எடுத்துக்கிறேன். இந்த கல் உப்பை எடுத்து எல்லாருடைய தலையும் ஒரு முறை இப்படி சுத்துங்க. வீட்டுல இருக்கிற எல்லாரும் எப்படின்னா கிழக்கு நோக்கி அவங்கள நிக்க வச்சுக்கிறோங்க. அதாவது ஈஸ்ட் பேஸ், கிழக்கு திசை நோக்கி நிக்க வச்சு ஒரு 3 முறை இல்ல ஒரு முறை சுத்தினா கூட போதுங்க. இப்படியெல்லாம் திருப்பி ரிவர்ஸ் சுத்தக்கூடாது. ஒரு முறை சுத்திக்கிறங்க, இல்ல 3 முறை சுத்துற வழக்கம்னா 3 முறை சுத்திக்கிறோங்க. என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த தேங்காய் கொட்டாச்சி இருக்கும் இல்லையா, தேங்காய் திருகுனா அதுக்கு வெறும் கொட்டாச்சி இருக்கும். அது மெயினா இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணம் இருந்தா போதும். நான் அந்த கொட்டாச்சின்னு என்ன பண்ணுங்க, அந்த கல் உப்பை வச்சிருங்க. வச்சுட்டு உங்க வீட்டுக்கு ஈசான மூலை அப்படின்னு ஒரு மூலை இருக்கும், சனி மூலை, அந்த மூலையில கொண்டு போய் வச்சிருங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து ஒரு கவர்ல கட்டி ஓடுற தண்ணி இல்லை எங்கேயாவது ஒரு ஓரமா செடி ஓரமா கொண்டு போய் போட்டுரும். இதை நீங்க மாசத்துக்கு ஒரு முறை செஞ்சு வாங்க. வீட்டுல இருக்கிற திருஷ்டி தோஷம், உங்ககிட்ட இருக்கிற திருஷ்டி தோஷம் எதுவுமே இருக்காதுங்க, நல்லா இருப்பீங்க.